வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் புலிகளின் எழுச்சி, அரசை எச்சரிக்கும் பொன்சேகா. தமிழர் காணிகளை சுவீகரிக்க முயன்ற அனுர அரசு அதிரடியாக இடைநிறுத்திய நீதிமன்றம். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு இடைக்கால தடை, ஐ.நா ஆணையாளர் அழுத்தம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இன்னும் ஒரு பொது அதிகாரி, நீதிமன்றில் தகவல். விடுதலை புலிகளின் முகாமிருந்த பகுதியில் புதையல், நால்வர் கைது. நாமலுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் மனநிலையில் வாழ்ந்த சிலர் இன்னும் இருப்பதாக முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு மற்றும் ராணுவ முகாம் அகற்றுவது தொடர்பில் அரசு தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், புலிகளின் நிகழ்ச்சி நிரல்கள் குறித்து கனவு காணும் கூட்டம் ஒன்று இன்னமும் இருக்கிறது. அனைத்து மக்களும் அல்ல. புலிகளின் உறுப்பினர்களாக இருந்த 35,000 பேரில் 7 அல்லது 8,000 பேர் இருக்கலாம். புலிகளுக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் இருக்கின்றனர். அத்துடன் புலிகளை மீண்டும் எழுச்சி பெற வைக்க முடிந்த அனைத்தையும் செய்யும் டயஸ்போரா கூட்டம் ஒன்று உள்ளது. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இருக்கும் போது யுத்தம் ஒன்று உருவான பின்பு ராணுவ முகாம்களை நிறுவுவது தொடர்பில் சிந்திக்காமல் முன்னதாகவே தூர நோக்கங்களுடன் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படாதவாறு ராணுவ முகாம்கள் நிறுவப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள பாதுகாப்பை பலவீனப்படுத்தினால் அது யாழ்ப்பாண மக்களுக்கு தான் சரியில்லை. அங்குள்ள மக்களே அதனை பற்றி சிந்திக்க வேண்டும். மனிதர்களை கொலை செய்ய ஆவா என்ற பாதாள கும்பல் அங்கு இருந்தது. இந்தியாவிலிருந்து கேரள கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகிறது. அத்தோடு பாதுகாப்பு வீதி தடைகளை அகற்றினால் தெற்கிலிருந்து கொலைகளை செய்துவிட்டு பாதாள குழுக்கள் வடக்கிற்கு ஊடுருவக்கூடும். அரசியல் லாபத்திற்காக சில அரசியல்வாதிகள் ராணுவ முகாம்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் மக்கள் பாதுகாப்பு முகாம்கள் இருப்பதற்கு விரும்பப்படுகிறார்கள். சிங்கப்பூர் மற்றும் சுவிட்சர்லாந்தில் இருக்கும் நிலை இங்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு தற்போதுள்ள ஆட்சியாளர்கள் செயற்பட வேண்டும் என்றார். வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானியை இடைநிறுத்தி உயர் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தாக்கல் செய்த மனு இன்று விசாரிக்கப்பட்ட பின்னர் குறித்த வர்த்தமானியை தற்காலிகமாக வலிதற்றதாக்கும் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
காணி நிர்ணய சட்டம் பிரிவு 4ற்கு அமைவாக வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் 28/3/2025 திகதியிடப்பட்ட 2430/25 இலக்கமிடப்பட்ட வர்த்தமானியை இடைநிறுத்தியே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூலை மாதம் 2ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. அதற்கிடையில் குறித்த வர்த்தமானியை மீள கைவாங்குவதற்கான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட்டால் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கில் மனுதாரர் எம்.ஏ. சுமந்திரன் சார்பில் சட்டத்தரணி மோகன் பாலேந்திராவின் அறிவுறுத்தலின் பேரில் ஜனாதிபதி சட்டத்தரணிகள் கனக ஈஸ்வரன், விரான் ஹொரேயா மற்றும் சட்டத்தரணிகள் பவானி பொன்சேகா, லக்ஷ்மணன் ஜெயக்குமார், நிலோஷன் ரவீந்திரன், பெனிஸ்லஸ் துஷான் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார். தமது விஜயத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக கொழும்பில் நேற்று மாலை ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் கைதிகள் குறித்து விரைவாக மதிப்பாய்வு செய்து அவர்களை விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தன்பாலின உறவுகளை குற்றம் அற்றதாக்கும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் உள்ளதென்பது அறிய கிடைத்துள்ளதாகவும் அது விரைவில் நிறைவேற்றப்படும் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் காவல்துறையில் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்து பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாகவும் அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட நீதிப்பேராணை மனுவின் விசாரணையின் போது முன்னிலையான மேலதிக மன்றாடியர் நாயகம் சுமதி தர்மவர்த்தன இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரே நேரத்தில் பணியாற்றும் ஒரு பொது அதிகாரி அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய ஒரு சந்தர்ப்பத்தில் அர்ஜுனா ஒழுக்காற்று விசாரணை காரணமாக சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்றும் சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்பதை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மனுதாரர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிப்பதற்கும் தகுதியற்றவர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் அவர் இன்று வரை ஒரு பொது அதிகாரியாகவே இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் இறுதி தீர்ப்பு வரும் வரை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பணியில் செயல்படுவதை தடுக்கும் வகையில் முறையான அறிவிப்புகளை வெளியிட்டு இடைக்கால நிவாரணம் வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த வகையில் குறித்த விசாரணையின் அமர்வு 2025 ஜூலை 2ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட மாணிக்கபுரம் கிராமத்தில் வைரவர் கோவிலுக்கு அருகில் முன்னதாக விடுதலை புலிகளின் முகாம் அமைந்த பகுதியாக காணப்பட்ட நிலப்பகுதியில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் நால்வர் புதுக்குடியிருப்பு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் ஒரு குழுவினால் புதையல் தோண்டப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அப்பகுதிக்கு சென்ற புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய அதிகாரிகள் கொண்ட குழுவினர் விசாரணைகளை நடத்தி நால்வரையும் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் போருக்கு முன்னர் விடுதலை புலிகளின் முகாம் அமைந்த பகுதியாக காணப்படுவதால் விடுதலை புலிகள் காலத்தில் குறித்த பகுதியில் தங்கம் புதைத்து வைத்திருப்பதாக நம்பி புதையல் தோண்டும் நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. கைதானவர்கள் யாழ்ப்பாணம் மீசாலை கிளிநொச்சி உருத்திரபுரம் பெரிய பரந்தன் கிளிநொச்சி பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது இவர்கள் புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான கிரிஷ் வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. நாமலுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கை செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் இன்று காலை இந்த வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய விமானமான கிரிஷிடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்ததாக கூறி நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதியான நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். அத்துடன் இந்த வழக்கின் முதலாவது சாட்சியாளர் வழங்கிய வாக்குமூலத்தின் பாதி மாத்திரமே தன்னிடமுள்ளதாகவும், எனவே முதலாவது சாட்சியாரின் முழுமையான வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் நாமல் ராஜபக்ச சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான சட்டத்தரணியிடம் நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.